ஒரு சிலர் அடுத்தவருக்கு செய்கின்ற உதவிக்கு எந்தவித பலனும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அதே போலவே அடுத்தவர் பெறுகின்ற உதவியைக் கண்டு இன்புற்று சில பேர் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் இன்னொருவருக்கு செய்கின்ற உதவி எப்படியேனும் அவருக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் திருப்பி கிடைத்துவிடும். இது போலவே மகாபாரதத்தில் கண்ணனுக்கு திரௌபதி செய்த உதவியானது அவளுக்கு திரும்பவும் கிடைத்தது. இதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. பஞ்ச பாண்டவர்களும் கண்ணனும் எல்லோரும் சேர்ந்து வனபோஜனத்துக்கு புறப்பட்டு வந்தார்கள். வனத்தில் உள்ள அழகிய சோலைகளையும் அதில் நிறைந்த எழில்மிகு பூக்களையும் கண்டு மிகவும் ரசித்தனர். அந்த சோலையின் அருகே ஒரு தாமரை தடாகம் இருந்தது. அந்த தடாகத்தின் நீரை கண்டதும் அதில் இறங்கி நீராட வேண்டும் என அனைவரும் விருப்பப்பட்டனர். எல்லோரும் ஆனந்தமாக தடாகத்தில் இறங்கி நீராட ஆரம்பித்தனர். தடாக நீரின் குளிர்ச்சியாலும் தாமரை பூ கலந்த நறுமணத்தாலும் தங்களை மறந்து உச்சி வேளை நெருங்கும் வரை பாண்டவர்களும் கண்ணனுடன் சேர்ந்து நீந்தி விளையாடி கொண்டிருந்தனர். சற்று நேரத்தில் ஒவ்வொருவராக கரையேறினர். கண்ணன் மட்டும் கரையேறவில்லை, தண்ணீரிலேயே நின்று கொண்டிருந்தார். கரையேறிய ஒவ்வொருவரும் கண்ணனை அவசரப்படுத்தினர். கண்ணனோ அவர்களின் வார்த்தைகளை காதில் போட்டுக்கொள்ளாதவரைப் போல இருந்தார். காரணம், அவர் இடுப்பில் கட்டியிருந்த ஆடை நீரில் அடித்து சென்றுவிட்டது. அந்த விவரம் புரியாமல் அவசரப்படுத்தினர் பாண்டவர்கள். சற்று நேரத்தில் நீராட போனவர்கள் இன்னும் வரவில்லையே என்று அவர்களை அழைப்பதற்காக அங்கு வந்தாள் திரௌபதி. அவளிடம் புகார் அளித்தனர் பாண்டவர்கள். பாரு, நாங்க எல்லாம் குளிச்சிட்டு கரையேறிட்டோம், கண்ணன் மட்டும் வரவே மாட்டேங்கிறான் என்றனர். பெண்ணறிவு நுண்ணறிவு என்பதற்கேற்ப கண்ணனின் நிலையை சட்டென புரிந்து கொண்டாள் திரௌபதி. உடனே யாரும் அறியாதபடி தன் புடவையிலிருந்து ஒரு பகுதியை கிழித்து கண்ணனிடம் வீசினாள். அதை எடுத்து அணிந்த கண்ணன் கரையேறியதும் திரௌபதியிடம் வந்து, சகோதரி, நீ செய்த இந்த உதவி பெரும் உதவி, மறக்கவே மாட்டேன் என்றார். அதன் பின்னர் துரியோதனன் சபையில் திரௌபதி துயில் உரியப்படும் போது கண்ணா அபயம் அபயம் என்று கண்ணனை அழைத்திடவே அன்று தனக்கு ஒரு முழ துணி கொடுத்து தன் மானத்தை காப்பாற்றிய திரௌபதிக்கு மலை போல் ஆடை தந்து அவள் மானத்தை காப்பாற்றினார். அன்று குறிப்பறிந்து திரௌபதி கண்ணனுக்கு உதவிய உதவியானது பன்மடங்காக பெருகி அவளை கட்டி காத்தது. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் எனும் இக்கதை கர்ண பரம்பரை கதையாக வந்துள்ளது. கர்ணம் என்றால் காது என்று பொருள். எழுதப்படாமல் ஒருவர் சொல்லி ஒருவர் என்று செவி வழியாக வந்த கதைகள்தான் கர்ண பரம்பரை கதைகள். பிற உயிர்கள் துன்பத்தை கண்டாலும் தன் துன்பத்தை போல் நினைத்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வாழ வேண்டும். மனிதர்களுக்கு மனிதர் உதவி செய்து வாழத்தான் நாம் மானிட பிறவி எடுத்துள்ளோம் என்பதை மனதில் வைத்தும் வாழ வேண்டும். அடுத்தவருக்கு உதவி செய்து வாழ்வதில் நமக்கு ஆனந்த இன்பம் கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.